என்னால தாங்க இயலாது.
அந்த வகையில் யாரும் எங்களுடைய உறவுகள் அனைவரும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று எங்கே நிற்கிறோம் என்று பார்த்தால் முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் அமைந்துள்ள சுனாமி நினைவாலயத்தில் நிற்கின்றோம். இலங்கையில் 2004ஆம் ஆண்டு நடந்த சுனாமி அனர்த்தத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து 3000க்கு அதிகமானோர் வந்து உயிரிழந்திருந்தனர். அதில் குறிப்பிட்ட சில பேரே இந்த முள்ளியவளை நினைவாலயத்தில் வந்து கொண்டு வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இவர்களுக்கு இப்போ இன்று மாலை அஞ்சலி செலுத்தப்படுகின்றது. அதாவது 20வது ஆண்டு சுனாமி அடித்து 20வது ஆண்டு நினைவஞ்சலி இந்த முள்ளியவளை சுனாமி நினைவாலயத்தில் இப்போது நடைபெறுகின்றது. பாருங்கள்.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு இறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும். புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு இறக்கவில்லை. ஆழி பேரலை வந்து எம்மை அடித்து கொன்றதுவே. அழுகை குரலலை எழுந்து எங்கள் வாழ்வே நொந்ததுவே. இழந்ததை இதயங்கள் அழுதே கேட்கிறதே. அடித்தகை அணைக்காதா ஏக்கங்கள் பார்க்கிறதே. இரவும் பகலும்.
போல எங்கள் வாழ்வும் மாறுவதே. கண்ணீரை தொடை மனமே, புது காலம் இசை மனமே, வெல்லும் நெஞ்சை ஒரு வாக்கு, வெற்றி வாழ்வை அரங்கேற்று. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு பிறக்கவில்லை. இனி என்ன வாழ்க்கை என்ற சோகராகங்கள் வேண்டாமே. இயற்கையில் கோபங்கள் கொள்ளும் கெட்ட சாபங்கள் வேண்டாமே. உணர்வுகள் அழுவதால் வசந்தங்கள் விடியாதே. உறவினை இழந்ததால் உறவுகள் முடியாதே. நம்பிக்கை ஒன்றே வாழ்வை வெல்லும் நாணயமாகிறதே. கண்ணீரை தொடை மனமே, புது காலம் இசை மனமே, வெல்லும் நெஞ்சை ஒரு வாக்கு, வெற்றி வாழ்வை அரங்கேற்று.
வேலுப்பிள்ளை பரமேந்திரன் அவர்கள் நிகழ்த்தி வைப்பார்கள்.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை.
சம எங்களுடைய உறவுகள் அனைவருக்கும் நாமும் ஏற்றி வைப்போம்.
அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு பிறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும். புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு பிறக்கவில்லை.
அலை வீசும் கடலோரம் மனசெல்லாம் துயரீரம், எம் வாழ்வுக்கு ஏன் சோகம்? எமை காத்த கடல் தாயே, எமை கொன்று போட்டாயே, ஐயோ என்ன சாபம்? கடல் ஏற படகில்லை, நாம் வீசும் வலையில்லை, கூடி வாழ்ந்த உறவில்லை, நாம் வாழ்ந்த ஊரில்லை, கும்பிட்ட கோயில் இல்லை, தெய்வம் தான் இல்லையா. அலை வீசும் கடலோரம் மனசெல்லாம் துயரீரம், எம் வாழ்வுக்கு ஏன் சோகம்? அள்ளி தந்து அரவணைத்த தாயே நடித்தாய், நம்பி தானே நாம் வாழ்ந்தோம், உயிரை ஏன் பறித்தாய்? நெஞ்சுருகி நாம் வேக சோகம் ஏன் தந்தாய்? நேசமுடன் வாழ்ந்த எங்கள் வாழ்வை ஏன் கொன்றாய்?
தொட்டதும் கதைத்ததும் உங்களை நாம் பெற்ற அந்த உருவ அமைப்பும் உடைகளும் இறுதியாக பேசிய வார்த்தைகளும் எத்தனையோ தடவை நாம் திரும்ப திரும்ப மீட்டெடுத்தோம். மீட்டு மீட்டு எம்மால் உங்கள் மீது, எம்மால் உங்கள் மீது விதைத்திருந்த அந்த நினைவுகளை திருடி எம்மிலே இறக்குவதை எம்மால் மறக்க முடியாது.
கொடிய ராட்சத உலையே, கொடுமை தந்தாய் அலையே, இருப்பே போனதென்ன? நெய்தல் குடிமேலிடியா, நெஞ்சை பிளந்த துயரா, ஒப்பாரி ஓலம் என்ன?
நாம் யாரை கேள்வி கேட்க, நாம் யாரை சொல்லி நோக, பொல்லாத இந்த காலம் என்ன? நாம் யாரை கேள்வி கேட்க, நாம் யாரை சொல்லி நோக, பொல்லாத இந்த காலம் என்ன?
அம்பா பாடிய வாய்களெல்லாம் வெம்பி அழுவது ஏன்? அம்மா எங்கள் கடல் தாயே, உறவுகள் விழுவது ஏன்? என்னம்மா குற்றம் செய்தோம் எம்மை குதறிவிட்டாய். சின்னஞ்சிறு குஞ்சுகளை ஏந்தான் கதறவிட்டாய்.
இடர்கள் எம்மை சூழ, இனிமை வாழ்வு சாக, இதயங்கள் அழுவதென்ன? சொத்தை இழந்த சோகம், ஏழ்மை வாழ்வில் சொந்தம், எம் கனவுகள் அழிவதென்ன? எம் வேதனை தீராதா, நல்ல காலங்கள் வாராதா, ஒரு மாற்றம் இனிமே உயிர் காதா? எம் வேதனை தீராதா, நல்ல காலங்கள் வாராதா, ஒரு மாற்றம் இனிமேல் உயிர் காதா? அலை வீசும் கடலோரம் மனசெல்லாம் துயரேரம், எம் வாழ்வுக்கு ஏன் சோகம்? எமை காத்த கடல் தாயே, எமை கொன்று போட்டாயே, ஐயோ என்ன சாபம்? கடல் ஏற படகில்லை, நாம் வீசும் வலையில்லை, கூடி வாழ்ந்த உறவில்லை.